நன்னீர் சர்பத் செய்து வச்சுட்டோம். இப்ப குடிக்க போறோம். குடி
ஏதோ செஞ்சு தந்திருக்கீங்க, ஆனா ஒழுங்கா தான் செஞ்சிருக்கீங்க, பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா.
சர்பத் செய்ய போகிறோம். இப்போ வாங்க நாங்கள் ரெசிபிக்குள்ளே போய் எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். ரெசிபி என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். வாங்க ரெசிபிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நாங்கள் நன்னாரி சர்பத் எடுத்திருக்கிறோம். சரியா? இதில் இப்போ எனக்கு கையளவு தெரியுமென்றபடியா நான் எனக்கு கையளவுக்கு விடுறேன், நீங்கள் உங்களோட அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க.
வாசமே நல்லா இருக்கும் போல.
வாசமே சும்மா ஆளை கூப்பிடுது பக்கத்து தெருவுக்கு. சரியா? சர்பத்தை விட்டாச்சு. இப்போ நாங்கள் கூல் வாட்டர் எடுத்துருக்கிறோம். சரியா? கூல் வாட்டரையும் நம்ம நமக்கு தேவையான அளவு விட்டுக்கொள்ளுவோம். ம் இப்போ நம்ம காஃப் அளவு லெமன் விட்டுக்கொள்ளுவோம். சரியா? விட்டாச்சு. எனக்கு இப்போ இந்த நன்னாரியின் இனிப்பு காணுமென்றபடியா நான் இதில் சுகர் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் சேர்த்து கொள்ளலாம். நாம் இப்போ நைட் ஊற வச்ச பாதாம் பிசின் இருக்கு. இப்போ நாம் அதை எடுத்து எங்களோட ஒரு கப்புக்கு ஒரு டம்ளர் பாதாம் பிசினை விடுவோம். இந்த வெயிலுக்கு வெக்கைக்கு இது கண்ணுக்கு குளிர்ச்சி அவ்வளோ இதாக இருக்கும். நீங்களாம் கசகசா ஒரு ஒன்றரை காசு. இப்போ நாங்கள் நம்மளோட சர்பத்தை இதுக்குள்ளே விட்டுக்கொள்ளுவோம். இப்போ நம்மளோட டெக்கரேஷனுக்காக இதை வச்சுக்கொள்வோம். நாம் இதை எடுத்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரியே?
ஐயோ.
இப்ப நாங்க நன்னீர் சர்பத் செய்து வச்சுட்டோம். இப்ப குடிக்க போறோம். குடிச்ச எப்படி இருக்குன்னு இப்ப சொல்றதுக்கு ரெண்டு பேர் இருக்கிறீங்கன்னா இப்ப நாங்க குடிக்க போறோம். குடிச்சிட்டு மிச்சத்தை சொல்றோம்.
ம், சரி கட் பண்ணுங்க.
சரியா?
வை, வை. நல்ல
ம். இப்ப நாங்க இதை எடுத்துட்டோம். ஏன்னா நாங்க நடுவுல இருக்கிறபடியே எங்களுக்கு பெரிய கிளாஸ் குடிப்போம், அப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
என்ன ஜூஸ் இல்லாட்டி கசகசா ஜூஸா?
ம்? ம்.
சொல்லப்போனா உண்மையாவே நல்லா இருக்குது. உம் புளி இனிப்பு சட்டப்படி இருக்கு. இப்ப நாங்க ஒரு ஆள் கேட்போம் எப்படி இருக்குன்னு. ம- நீங்க சொல்ல எப்படி இருக்குது?
ஓ, நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு.
ம்
நீங்க இப்படி செய்வீங்க நாங்க எதிர்பார்க்கல. கொஞ்சம் கூட ஏதோ செஞ்சு தந்திருக்கீங்க, ஆனா ஒழுங்கா தான் செஞ்சிருக்கீங்க.
ம் ம்
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இப்ப இங்கால பக்கம் வருவோம். நீங்க எப்படி இருக்கு?
குடிச்சு கொண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அவருக்கு ஃபர்ஸ்ட் குடிக்கிறதா முக்கியமா? இவர் சொல்றா நல்லா இருக்குதுன்னு. இப்ப நாங்க செய்து பார்த்தெல்லாம் குடிச்சிட்டோம். குடிச்சதுல ம், நல்லா இருக்குது. கூட எல்லாருமே குடிக்கலாம். ஏன்னா நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். இந்த வேர்வையில் வெக்கைகளுக்கு உண்மையாவே நல்லதா உண்டு. இந்த பாதாம் பிசின், கசகசா, லெமன் எல்லாமே நல்லா இருக்கு. செய்து குடிங்க. உம் இவர் குடிச்சிட்டார். இப்ப குடிச்சு அவரோட கிளாஸா பார்க்க மாட்டீங்க. ஃபுல்லா முடிஞ்சது. இங்கால ஒருத்தர் குடிச்சிட்டார். ஸ்டைலுக்குன்னு கொஞ்சம் வச்சிருக்கிறார். இப்ப நாங்க அங்கிட்ட ரெசிபியை காட்டிட்டோம், சொல்லிட்டோம் உங்கள்ட்ட. நீங்க மறக்காம செய்து குடிங்க. இல்ல மறக்காம லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
அந்த ரெட் கலர் பட்டனை தட்டுங்க.